இல்லை காவேரி விஜய் அம்மா அப்பா ஆக போகிற விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. பாட்டி தாத்தா வீட்டில் இருக்கிறேன், என்ன காவேரி அப்படின்னு கேட்கும் போதே வெண்ணிலா அங்கே வந்து விஜய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி பழையதெல்லாம் பேசுகிறாங்க. விஜய் கிட்ட லவ் யூன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற காவேரி வந்து இனிமேல் நம்ம அம்மா அப்பா ஆக போகிற விஷயத்தை எப்படி இவங்க கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. விஜயும் வந்து வெண்ணிலாவை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் டாக்டர் கிட்ட செக் பண்ணும்போது இனி அவங்களுக்கு ஷாக்கிங்கான எந்த நியூஸையுமே சொல்லக்கூடாது, சொன்னால் திரும்பவும் அவங்களுக்கு மெமரி லாஸ் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, அதனால அவங்க வெறுக்கிற மாதிரியோ இல்லை ஷாக் ஆகுற மாதிரியோ எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் விஜய்க்கு எப்படிடா நமக்கு காவேரிக்கும் கல்யாணம் நடந்ததை வெண்ணிலா கிட்ட சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி போகிறது சீரியல் விறுவிறுப்பாக இருக்கா, இல்லை விஜய் காவேரி கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.